சங்க காலத்தில் திருக்கோவிலூரை மையமாக கொண்ட பகுதிகள் Malayaman நாடு, மலாடு மற்றும் மலைநாடு என்ற பெயர்களில் அழைக்கப்பட்டது. திருக்கோவிலூரை மையமாக கொண்டு ஆட்சி செய்த மன்னர்கள் மலையமான்கள் என அழைக்கப்பட்டனர். இப்பகுதியை பிற்கால கல்வெட்டுகள் நடுநாடு, திருமுனைப்பாடி நாடு, சேதி நாடு, மகத நாடு, சனநாத நாடு என்றெல்லாம் குறிப்பிடப்படுகின்றன. மலையமான்கள் சங்க காலத்தில் கோவல் என்று அழைக்கப்பட்ட திருக்கோவிலூரை மையமாக கொண்டு Malayaman Thirumudikari ஆட்சி செய்ததாக சங்க இலக்கியங்கள் கூறுகின்றன. சேதிராயர்கள் கள்ளர் மரபினரின் ஒரு பிரிவினராக வாழ்ந்து வருவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு எழுதப்பட்ட திருச்சிராப்பள்ளி கெஜெட்டியர் பக்கம் நூற்றி எட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சையிலும் கள்ளரின ஒரு பிரிவினராக Malayaman சேதிராயர்கள் வாழ்ந்து வருவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் எழுதப்பட்ட தஞ்சாவூர் கெஜெட்டியர் பக்கம் எழுபத்தாறில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் கள்ளர்களின் ஒரு பிரிவினராக சேதிராயர்கள் வாழ்ந்து வருவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது எழுதப்பட்ட மெனுவலா புதுக்கோட்டை ஸ்டேட் வேலி ஒன்று பக்கம் நூற்றி பத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Malayaman திருமுடிக்காரியின் வழிவந்த கள்ளர்கள் காரியார், காரியர் பட்டத்துடன் இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். காரியார்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பாத்தம்பட்டில் உள்ள பல ஊர்களில் பரவி வாழ்கின்றனர். சோழர்கள் காலத்தில் புகழ்பெற்று விளங்கிய மலையமான்கள் பிற்காலத்தில் குறுநில தலைவர்களாகவும் அதிகாரிகளாகவும் வாழத் தலைப்பட்டனர். Malayaman வம்சாவளிகள் Malayaman என்னும் பெயரிலேயே தோகைமலை மாவட்டத்தில் சுமார் நாற்பத்தேழு ஊர்களில் வாழ்ந்து வருகிறார்கள். இவர்கள் தங்களது பூர்வீகமாக திருக்கோவலரை கூறுகின்றனர். இவர்கள் பழமை மாறா பல சம்பிரதாயங்களும் இன்றும் பின்பற்றி வருகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.